வணக்கம், பல முறை சொன்னேன், நான் வந்துட்டேன், ஆட்டம் போட வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரு பக்கமும் ஒளிஞ்சு போகல, இங்கே தான் இருக்கேன், உங்க கூட தான் இருக்கேன். என்ன நீங்க பார்த்து வச்சிருக்க வேலைக்கு என்ன உங்களை கொஞ்சம் குலவா சொல்லுதீங்களே, என்ன குஞ்சு குமரின்னு நினைப்பல உங்களுக்கு? உங்க லட்சணத்தெல்லாம் பார்க்கல, காரி துப்புத சைஸ்ல இருக்கு. எனக்கு வீடியோ ஒரு போடலையா? வீடியோ நான் போடல. நான் நாண்டுகிட்டு நிக்கிறதுக்கு கயிறு கிடைக்காம இருக்கேன், வந்து தூக்கு மாட்டி விட்டு போறியா? ஆறு தெளிவா வேலை சொல்லிலாம் பார்க்கக்கூடாது. ஓகே, இதே தான் கழுவ சொல்லுதிய. நேற்று சமைச்ச குமரி நினப்பு இதுல கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு. இது என்னது? ஆலங்குளம் திருச்சி சாதனா, வயது 22 என்ற பெண் தனது கஞ்சா தொழில் செய்யும் இரண்டாவது காதல் கணவன் ரவுடி கவட்ட கணேசனை இணைந்து புஷ்பநகர் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்யும் போது போலீசார் கைது செய்தனர். யாரெல்லாம் செஞ்சாவ பார்த்த நீ? நான் கஞ்சா விற்கிறேன் நீ எப்ப பார்த்த? இல்ல ரவுடி மயிர் வேற ரவுடி. இல்ல நான் நிம்மதியா கஞ்சி குடிக்கிறது உனக்கு பிடிக்கலையா? என்ன ஏமல ஏழரைல ஒன்று இழுத்து விடுதிய. நான் பாட்டு சிவனேன்னு இருக்கேன். உனக்கு கவட்ட கணேசன் கவட்டை பிடிச்சி கிழிச்சா சரி. ஆறுதலிய வந்து சேருது பாரு. இல்ல இந்த டூயட் மாரி போடுறது பாரு, டூயட் மாரி ஒவ்வொரு பேரையும் இந்த கவுட்டி பிடிச்சி கிழிச்சு விடும்ல, கிழிச்சு. கை என்ன இப்படி ஆட்டுத, இந்த விரல வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டுத, இந்த கையை வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டுது, எதுக்கு? இப்படி எதுக்கு இப்படி நின்னுதுல? அல்ல இந்த விரல வச்சுக்கிட்டு இப்படி அமுக்குதான், வேகம் அமுக்குதான். ஏன்னா கையில அப்படி அரிப்படுத்தி போய் அழுதியோ? ஆட்டாம இருக்க முடியல. கைய ரொம்ப ஆட்டாத, கையை ஒடிச்சு அடுப்புல வச்சிருவேன், உன் அரிப்பு அடக்கிருவேன். காலை ஆட்டுதான், அந்த பூட்ஸ் காலை வச்சுக்கிட்டு ஆட்டுதான். அவனெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடிச்சு துப்பிருமான் இருக்கு. கேன பயிலோட கக்கூச காட்டுதான், பண்ணிய காட்டுதான். இந்த கழுதை கணக்க மாதிரி இருக்க சைஸுக்கு கழுதை. உங்களெல்லாம் டூயட் போடலன்னு எவங்கள அழுதான்? எவன் அழுதான்? உங்களை டூயட் போட சொன்னாங்களே, அந்த காட்டு பண்ணியை கொண்டு போடுதானுங்க. கறி பயிலுவ வாயிலே தூக்கி போட்டு மூச்சு கொண்டு கொன்னு விடுவேன். பேக்கலாண்டு பயிலுவல. ரொம்ப கத்தாதீங்க, குண்டு மூக்கு வழியே வெளியே வந்துடும். மூக்கு வழியே வெளியே வந்துருமா? அது என்ன குண்டு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? மூக்கு வழியே வெளியே வர்றதுக்கு இவ்வளவு நாள் வாய் வழியே வெளியே வந்தது, இப்போ மூக்கு வழியே வெளியே வருதோ? வாழை சீனி போடுறதே அள்ளி தின்னுட்டு போ. ஆறுதல் கூண்டு மூக்கு வழியே வருமா? குண்டு நாடுக்கிட்டு சாவுல நீ. மூக்கு வழியே இது வழியா தான் வரும். இல்ல நேத்தானே சொன்னேன், ஒரு டூயட் மயிரும் போடண்டா, நீ மூடிக்கிட்டு இதை அமைக்கிட்டு இருன்னு சொன்னோம்ல. இது என்னது? மேல இருந்து கீழே வரைக்கும் இதே தான் போட்டுக்கிட்டு இதே வேலை சொல்லியா தான் இருந்திருக்கிய. காலாட்டுதது, கையாட்டுதது, இன்னொரு தேவனே டப்பா வச்சு இப்படியே பிச்சுக்கு பிச்சுக்குன்னு அமுக்குதான், பிச்சுக்கு பிச்சுக்குன்னு எட்டிக்கிட்டு அடிக்கி பழத்தை அமுக்குதான். தீய கொளுத்தி உன் இதுக்குள்ள போடல, சட்டிக்குள்ள தீய கொளுத்தி போடுதான். இந்த சீரட்டு சீரட்டு கொல்லி கொல்லி கட்டை தூக்கி வாக்குல ஓட்டதுக்கு இல்லாம ஆறு தெளிவே. ஆட்டு வேலை ரொம்ப ஆட்டாத, உங்க மூஞ்ச பாக்க எனக்கு பிடிக்கல. எச்சுக்கல பயிலுவா என்ன ஆட்டம் காட்டுதானுங்க. மகா சிவராத்திரிக்கு நான் வந்து நித்யானந்த சாமி கூட போய் அப்படியே ஐக்கியம் ஆயிட்டேன். அங்க இருந்ததை நல்லா அச்சால் குச்சால் பண்ணிட்டு அங்க இருக்கிறது ஃபுல்லா கூட்டி அடிக்கிறது ஃபுல்லா என் வேலை தான். நான் தான் அந்த குருவங்கோட்டை ஐட்டம் புரோக்கர். ஆமா வா, உனக்கு ஒரு நாலஞ்சு பத்தி விடுதே, நீயும் பத்திக்கிட்டு போய் ஊர் மேயில ஊர் மாடு மேய்ச்ச பையில பஞ்சர் கடை நிவாசி தூக்கி போட்டு அப்படியே அதுல முதிச்சிருவேன். எல்லாம் கலங்கி தெரிச்சு ஓடிடும். ஆறுதல் ஐட்டம் புரோக்கரன் ஐட்டம். சோத்து மட்டும் பண்ணி. இது என்னது? காது ஓட்டையில இருந்து ரெண்டு பீறிக்கிட்டு வெளியே போகுது, மூக்கு ஓட்டையில இருந்து ஒண்ணு போகுது, வாயில பழம். இதை பார்க்கும்போது உனக்கே அசிங்கமா தெரியல? அசிங்கம் பிடிச்ச பயல கரிப்பேன். சும்மா இருக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு 10 வீடியோ போடுதான், 10 போட்டோ போடுதான், போட்டுக்கிட்டே இருக்கான். வேலை சோலைக்கு போறானான்னு தெரிய மாட்டேங்குது. ஊர் மேஞ்ச பையன் ஆறுதலி. இது யார்? என் சேத்தாலி. அவனை ஏமல இந்த பாடு படுத்துதே. கொஞ்சமா புத்தியோட காங்களீங்களே.